ஹெல்த்தியான breakfast டுங்க. உருளைக்கிழங்கும் கேரட்டும் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சில்லி ஃப்ளேஸும் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுல் ரவாங்க. ஒரு பவுல் ரவைக்கு ஒரு பவுல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் கடலை மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டு, கொஞ்சமாக பச்சை மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை தழை எல்லாம் உருவிட்டு அப்புறமாட்டு ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துருக்காங்க. அதையும் துருவி போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோடாங்க. ரவை போட்டிருக்கனால கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு சோடா ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு தடுக்கா பேனில் விட்டு நம்ம வேக வச்சு எடுக்கணுங்க. பன் தோசை மாதிரி வேக வச்சு எடுக்கணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. உருளைக்கிழங்கு போட்டிருக்கனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான breakfast ரெடிங்க. மீண்டும் ரெசிபியில் சந்திப்போம். பாய்.